அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கஷ்டங்கள், துயரங்கள், நோய்கள், கடன்கள் இது போல் சிக்கி தவிக்கிறீங்களோ அவங்க அதிலிருந்து முற்றிலும் வெளிவருவதற்கு, அபரிமிதமான செல்வ செழிப்பு உண்டாவதற்கு இந்த நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இந்த நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பதினாறாம் தேதி, வைகாசி மாதத்தின் இரண்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியும் இன்னைக்கு இருக்குது. மாதத்தில் ரெண்டு முறை இந்த சதுர்த்தி திதி வருங்க. வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னுட்டு. இந்த தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இந்த சங்கடகர சதுர்த்தி மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது அபரிமிதமான செல்வத்தை நமக்கு கொடுக்கும், கஷ்டங்களை போக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியை சுக்கிரவார சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் கற்பூரவள்ளி இலை ஒன்று கிடச்சிச்சினாலும் ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பயன்படுத்துங்க. வாழ்க்கையே வெறுத்து போச்சு, இனிமேல் எனக்கு ஒன்றுமே இல்லை, எந்த நல்லதுமே நடக்கலைன்னு விரக்தியில் இருக்கிறவங்களுக்கு கூட ராஜயோகம் கிடைக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அவசியம் வந்து பாருங்கள். அதில் பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய விளக்கு குறித்தும் சொல்லியிருப்பேன். பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில், அதாவது பீரியட்ஸில் இருக்கிறவங்க, பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கி இருக்கிறவங்க, வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம்னு நினைக்கிறவங்களும் செய்கிற மாதிரி ஒரு மெத்தடு குறித்தும் சொல்லியிருப்பேன். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் வரும், பார்த்து செய்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி, இது கூட சேர்த்து நமக்கு ஏழு ஏழு அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது.
ஏழு சே
இந்த சேர்க்கை நமக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பதினாறாம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் ஆறையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ஏழு. ஏழு ஏழு அப்படிங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, நான் இப்போ சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் செய்ய முடியுங்க. அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, பிறப்பிறப்பு தீட்டு இல்லை, வீட்டில் அசைவம் செய்யலை சாப்பிடல அப்படிங்கிறவங்க மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்னா இது வந்து வழிபாடு சம்மந்தப்பட்டது, மந்திரம் சம்மந்தப்பட்டது. யார் ஒருத்தங்க இன்னைக்கு இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, அவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான கஷ்டங்களும் தோஷங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறதுல துளி அளவும் சந்தேகமே வேண்டாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் செய்கிறது சிறப்பு. இருந்தாலும் இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தியும் இருக்கிறதுனால மாலை நேரம், அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம வந்து வீட்லேயோ கோவில்லையோ வந்து விநாயகர் பெருமான் வழிபாடு வந்து செய்யணும். அப்போ நமக்கு இந்த சங்கடகர சதுர்த்தியும் இருக்கணும், சுக்கிர ஓரையும் இருக்கணும். அப்படிங்கும்போது இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது பெஸ்ட்டான ஒரு டைமாக கருதப்படுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த எட்டு டு ஒன்பது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைங்க அந்த மாதிரி அந்த ஒரு மணி நேரத்தில் எங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமம், பார்த்து கரெக்டாக பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே ஒரு ஒன்பது மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு வீட்டில் விநாயகர் பெருமான் படம் வச்சுருந்தீங்கன்னா அந்த படத்தை தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்த அருகம்புல் வந்து நீங்கள் சூட்டுவது அப்படிங்கிறது நல்லது. வெள்ளருக்கம் பூக்கள் ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதை வைக்கிறதும் நல்லது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது நிவேதனமாக நீங்கள் வந்து பேரிச்சம்பழம் வைக்கலாம், வெற்றிலை பாக்கு பழம் வைக்கலாம், இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா சுண்டல் வந்து உங்களுக்கு செய்வதற்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கொண்டக்கடலை சுண்டலோ அல்லது பச்சை பயிறு சுண்டலோ, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால வெள்ளை மொச்சை பயிறு கூட நீங்கள் வேக வச்சு தாளித்து அதை நீங்கள் வந்து சுவாமி முன்னாடி வைக்கிறதும் சிறப்பு. இது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது விநாயகர் பெருமான் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றுங்க. ஏற்கனவே நேற்றைய பதிவில் ஒரு தீபம் முறை குறித்து சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை எங்களுக்கு அதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமம், நாங்கள் சாதாரணமாக ஏற்றுறோம் அப்படின்னா எப்பவும் விநாயகர் பெருமான் முன்னாடி ஏதாவது விளக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அதையே வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ வந்து நமக்கு ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிதாக கிடைக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உகந்த பணவசிய மூலிகையான அருகம்புல் தான். இந்த அருகம்புல் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புதர் போன்ற இடங்கள்ல முளைச்சி கிடக்கும். நீங்கள் அதிலிருந்து ஒன்று எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்கன்னா அங்கே கோவிலில் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி அருகம்புல் மாலையெல்லாம் கட்டி விற்றுட்ருப்பாங்க. அங்கே போயிட்டு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த அருகம்புல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தெய்வீக வசிய மூலிகை அப்படின்னு வந்து சொல்லுவோம். நமக்கு வந்து இது ரோட்டோரமாக எளிதாக பார்க்குறோம் கிடைக்குது அப்படிங்கிறதுனால இதனுடைய அற்புதம் வந்து தெரியறது கிடையாது. ஆனால் இந்த அருகம்புல் வந்து ஒரு பணவசிய மூலிகைன்னு சொல்லலாம். இதை கையில் வச்சுட்டு நம்ம என்ன கேட்டோம்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் அருகம்புல் பரிகாரம் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் அருகம்புல் வந்து ஒன்று கையில் எடுத்துக்கோங்க, தீபம்பழம் ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ விநாயகர் பெருமானை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு முதல்ல வந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய எந்த விதமான கஷ்டங்கள் உங்களுக்கு உடனே தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இத்தனை கடன் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் வந்து தீரணும், அதுக்கான செல்வ வளத்தை கொடு. எனக்கு இத்தனை மன கஷ்டங்கள் இருக்குது, இந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கி வீட்டில் மகிழ்ச்சி சந்தோஷம் வந்து பெருகணும். எனக்கு இந்த நோய் இருக்குது, இப்படியே மாத்திரையே என்னால் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது, இதுலேருந்து நிரந்தரமாக எனக்கு வந்து தீர்வு கிடைக்கணும், நான் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இப்படி முதல்ல ஒரு சங்கல்பம் வந்து வைங்க.
அதன் பிறகு உங்களுடைய கையில் இந்த அருகம்புல்லை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இருபத்தி ஏழு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாம். எண்ணிக்கை கணக்குக்கு நீங்கள் கொண்டக்கடலை பயன்படுத்தலாம், டைமண்ட் கற்கண்டு பயன்படுத்தலாம், பொட்டுக்கடலை, நடக்கடலை, ருத்ராட்ச மாலை இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தலாம். சரி, இது என்ன மந்திரம்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். இது முழுக்க முழுக்க செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து ஸ்ரீ லக்ஷ்மி கணபதி மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த மந்திரம் குறித்து பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். சரி, இப்போ அதை நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதையே வர வரத சர்வதனம்மே வசமானய ஸ்வாகா. இதுதாங்க இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறுமே காலையில் எழுந்த உடனேயும் குளிச்சு முடிச்சுட்டு விநாயகர் பெருமான் முன்னாடி உட்காந்துட்டு நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்வது வாழ்க்கை முழுக்க வந்து செல்வ வளத்துக்கு எந்த ஒரு பஞ்சமும் இல்லாமல் பார்த்துக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அப்படி மற்ற நாட்களை நீங்கள் சொல்லினா கூட இந்த வெள்ளிக்கிழமையும் சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்துருக்கக்கூடிய இந்த நாளில், அதுவும் சுக்கிர ஓரை நேரத்தில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் வந்து நீங்கும். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எங்களுக்கு வந்து அருகம்புல் வந்து கிடைக்காது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கும் வந்து நீங்கள் சொன்ன பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தீரணும்னா நாங்கள் எப்படி இந்த நாளை நேரத்தை பயன்படுத்திக்கிறது அப்படின்ட்டு. உங்களுக்கெல்லாம் இருக்கவே இருக்குது நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ஏலக்காய். இந்த ஏலக்காய்ங்கிறதும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி மிகுந்த பொருள், மேலும் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள். அதனால் நீங்கள் கையில் ஒரு ஏலக்காயை வச்சுக்கிட்டும் கூட இதே போல் மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். சரி, மந்திர ஜபங்கள்லாம் சொல்லி முடித்த பிறகு அந்த கையில் இருக்கக்கூடிய அருகம்புள்ளையோ ஏலக்காயோ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கே வந்து பணம் வச்சுருக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இதை வச்சுருங்க. ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அதாவது அடுத்த மாதம் சங்கடகர சதுர்த்தி வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அருகம்புல்லாகட்டும் ஏலக்காய் ஆகட்டும் நல்ல ஒரு நேர்மறை சக்தி அதிகப்படுத்தி தரக்கூடிய பொருட்கள். அதனால் இது அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரையே நீங்கள் இன்றைக்கி என்ன சங்கல்பம் வச்சிங்களோ அது கண்டிப்பாக வந்து நிறைவேறி இருக்கும். ஆயிரம் சதவீதம் வந்து நிறைவேறி இருக்கும். அதன் பிறகு இந்த பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான எளிமையான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டு முறையை யார் ஒருத்தங்க செஞ்சிங்கனாலும் அவங்களுடைய சகலவிதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கை வந்து உருவாகும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.